பயத்தில் பின்வாங்கிய எடப்பாடி, மகிழ்ச்சியில் ஓபிஎஸ். நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் நேற்று ஒரு அறிவிப்பை கொடுக்கிறார். அந்த அறிவிப்பு அதிமுக தொண்டர்கள் மத்தியிலே ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பாக இருக்கிறது அப்படின்னு. அதாவது என்னதான் ஆளும் கட்சி மிக பணபலம் அதிகமாகவும் ஆள்பலம் அதிகமாகவும் இருந்தாலும் சரி, அதை எதிர்த்து போராடக்கூடியதுதான் எதிர்க்கட்சியாக இருக்க வேண்டும். பார்த்து ஒதுங்கி இருக்க கூடாது அப்படிங்கிறது தான் தொண்டர்களுடைய விருப்பமாக இருக்கிறது. சமீபத்திலே விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலிலே அதிமுக புறக்கணிப்பு செய்தது. ஆனால் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் மறுபடியும் அதிமுக களம் இறங்கி வெற்றி காணும் அப்படின்னு சொல்லி தான் அதிமுக இருக்கக்கூடிய முக்கால்வாசி நபர்கள் நினைச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் ஈரோடு தொகுதியிலே போட்டியிட்ட ஆற்றல் அசோக்குமார் கூட நான் அந்த தொகுதியிலே போட்டியிடுகிறேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியிடம் பேச்சுவார்த்தை என்பது நடத்தி பார்த்தார். இருந்த போதிலுமே எடப்பாடி பழனிசாமி ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்து விட்டார். அதாவது அடுத்தடுத்த தோல்விகள், கிட்டத்தட்ட 11 தோல்விகளை கண்டுவிட்டார் எடப்பாடி. அது மட்டுமில்லாமல் சமீபத்தில் நடந்த இடைத்தேர்தலை புறக்கணித்திருக்கிறார். இந்த இடைத்தேர்தலையும் புறக்கணிக்க போவதாக அறிவிப்பை கொடுத்து விட்டார். அப்ப ஆக மொத்தத்தில் இந்த இடைத்தேர்தலையும் நின்றாலும் ஜெயிக்க மாட்டோம், தோற்று விடுவோம் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றாக தெரியும். இந்த தேர்தலிலே தோல்வியை கண்டால் நம் மீது இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை என்பது தொண்டர்கள் மத்தியிலே குறைக்கப்பட்டு விடுமோ அப்படிங்கிற பயத்துல மறுபடியும் அதிமுக பின்வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படுது. இந்த மாதிரி இரண்டு இடைத்தேர்தல்களை தொடர்ச்சியாக ஜெயலலிதா அம்மையார் இருந்தக்கூடிய அந்த காலத்திலே அதிமுக புறக்கணிப்பு செய்திருக்கிறதா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஒரு தேர்தலில் மட்டும்தான் புறக்கணிப்பு செஞ்சிருக்காரு. அதுவுமே வேற ஒரு காரணங்களால் மட்டும்தான் புறக்கணிப்பு செஞ்சிருக்காங்களே தவிர ஆளும் கட்சியை பார்த்து என்றைக்குமே அதிமுக அப்படிங்கிற மாபெரும் இயக்கம் பயந்தது கிடையாது. ஆனா இப்ப அந்த சூழ்நிலை என்பது நிலவி கொண்டிருக்கிறது. ஆளும் கட்சிக்கு எதிராக போராட்டங்கள் என்பது நடந்து கொண்டிருந்த போதிலுமே இந்த மாதிரி தேர்தல்களிலே அதிமுக கலந்து கொண்டால், அதிமுக போட்டியிட்டால் தோல்வியை தழுவிவிடும் அப்படிங்கிற பயத்தால் தற்போது பின்வாங்க ஆரம்பித்தது. இன்னொரு புறத்திலே இரட்டை இலை சின்னத்துடைய விவகாரம் பிரச்சனை என்பது பூதாகாரமாக வெடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த பிரச்சனைக்கு மத்தியில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும், அதே போல எடப்பாடி பழனிசாமி வழியிலே தான் தேமுதிகவும் பயணிக்கும் அப்படின்னு சொல்லி விஜயகாந்துடைய மனைவி பிரேமலதா அவர்களும் பாத்தீங்கன்னா இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பையும் அதிரடியாக கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்ல பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.